எதுக்கு எதுக்கு சொல்லுங்க, எங்க கூட்டிட்டு வர முடியாம? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. எங்க ஒரு சாலை ஓரமா நில்லுங்க. ஆஹ் நாங்க அதெல்லாம் அது மாதிரி பல சிக்கல்களை இன்னல்களை அனுபவிச்சுதான் உங்களை போன்ற பிள்ளைகள் நம்பி நம்பி ஏமாந்துதான் வந்திருக்கோம். நாங்கள் உங்கள் உரிமைகளை நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதே போல நீங்க அதிகாரத்தை வேறொருவரிடம் கொடுத்து விட்டு எங்களிடம் கேட்டால் உங்களுக்காக நாங்கள் நிற்போமே வழிய நீங்கள் நினைப்பதை எங்களால் செய்ய முடியாத இயலாத பிள்ளைகளாகத்தான் நாங்கள் நிக்கிறோம். சேவானூர் பகுதியில இதே ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வந்து பேசிய பொழுது ஒளிபெருக்கி அணைந்து விட்டது. ஆனாலும் நான் தொடர்ந்து பேசினேன். அப்பொழுது இங்கு நின்று கொண்டிருந்த என் பாசத்துக்குரிய தங்கையும் தங்கை கணவரும் இப்படியெல்லாம் ஒரு அரசியல் தளத்தில் பேச முடியுமா என்று அதற்கு பிறகு நாம் தமிழர்கள் இணைந்து தொடர்ச்சியாக களத்திலே நின்று இன்றைக்கு எப்படி ஒரு இராணுவ வீரன் நாட்டின் எல்லையை பாதுகாப்பானோ அதே போல நாம் தமிழரினுடைய படை வீரரா வீரரில் சிறந்த ஒரு பெண்ணாக நிற்கின்ற லோகநாயகி அவர்கள் உங்கள் பெண், இந்த மண்ணின் மகள், உங்களிடையே ஒரு கருத்தை சொல்ல வருகின்றார்.
புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற உரிய நம்பிக்கையோடு செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு இந்த திருப்பூர் பகுதியின் நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக நிற்கக்கூடிய நமது அக்கா சீதாக்கா அவர்கள் தங்க தன் தங்களை வந்து அறிமுகப்படுத்திக்க சொல்லிதான் இந்த பகுதியில நம்ம ஊர் சேவானூருக்கு வந்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேவானூர்கார மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம இங்க உள்ள என்ன அடிப்படை பிரச்சனை அப்படிங்கிறத. அடிப்படை பிரச்சனை கேட்கறதுக்காக மட்டும்தான் வந்து சீதாக்கா களத்துல நிக்கிறாங்க. நம்மளுடைய பிரச்சனை என்ன, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு களத்துல ஒரு பெண் பிள்ளையா நிக்கிறாங்க. நம்மளுடைய தேவைகளை அறிஞ்சு கண்டிப்பா செயல்படுவாங்க. இது நாங்க நாங்க வந்து காசுக்கான அரசியல் பண்ண வரல, மக்களுக்கான அரசியல் பண்ண வந்த சின்ன சின்ன பிள்ளைக, படிச்ச பிள்ளைகளா வந்திருக்கோம். நம்ம ஊர்ல சேவா கவுனூர்ல இந்த மாற்ற இதை தவிர்த்து மாற்றங்கள் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தல்ல செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து உங்களுக்கு தெரியாத ஆட்களே கிடையாது. சின்னம் முடக்கப்பட்டாலும் சீமானை முடக்கப்பட முடியாது. அதனால வந்து சீமான் அண்ணாவை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு நபரும் வந்து அண்ணன் மூலியமா தான் நம்ம வந்தோம், யாரையும் யாரை சார்ந்தும் வரல. சீமான் அப்படின்னு ஒற்றை நம்பிக்கையோட தான் நம்ம எல்லாருமே களத்துக்கு வந்திருக்கோம். அதனால சின்னத்தை முடக்கினாலும் சீமான் அண்ணாவை முடக்க முடியாது. சீமான் அண்ணால அறிமுகப்படுத்தப்பட்ட நமது அக்கா சீதாலட்சுமி அக்கா அவர்களுக்கு உங்களை பொன்னான வாக்கை கொடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவரை வெற்றி பெற செய்யுமாறு நான் சேவானூர் பகுதி வாழக்கூடிய எம் பகுதி மக்கள் சார்பாக மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சேவானூர் பகுதியைச் சேர்ந்த என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, உங்கள் பிள்ளை மாக்கி சீதாலட்சுமியின் அன்பு வணக்கம். நான் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளத்தான் வந்தேன். வாக்கினை சேகரிக்க வரவில்லை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு தூய அரசியல் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றுதான் இந்த களத்திலே நிற்கின்றோம். நான் இன்று மட்டும் உங்களோடு நிற்கின்ற பிள்ளை அல்ல. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நின்று உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளால் தொடர்ச்சியாக இந்த களத்திலே நிற்கின்றேன். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்னை இந்த களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். பணத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவர்களுக்கு மத்தியில் கொள்கையையும் இந்த மண்ணுக்கான ஒரு தூய அரசியலையும் படைப்போம் என்று இந்த களத்திலே நிற்கின்றோம். தற்சார்பு பொருளாதாரத்திலிருந்து நம்மை சாராய பொருளாதாரத்துக்கு நகர்த்தி விட்டார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம். இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. இயற்கையாக கிடைக்கின்ற நீர் தன் காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை. மரங்கள் வெட்டப்பட்டு விட்டது. மரங்கள் இல்லாமல் மனிதனால் உயிர் வாழ முடியாது. இயற்கையை காக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இப்படி பல சூழல்கள். நொய்யலாறு காஞ்சு போச்சு, ஆனால் பவானி ஆற்றையாவது காக்க வேண்டும் என்று நிற்கின்றோம். மண்ணின் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்படி ஏகப்பட்ட சிக்கல்களோடு இந்த களத்திலே நிற்கின்றோம். பாராளுமன்றத்திலே சென்று உழைக்கின்ற மக்களினுடைய குரலாக உங்கள் பிள்ளை ஒலிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகள் தான் வலிமையானது. காசினை கொடுத்து கதவை தட்டி வாக்கினை தாருங்கள் என்று கேட்க உங்கள் பிள்ளைகளுக்கு மனமில்லை, பணமும் இல்லை. ஆனால் நல்ல கொள்கை, லட்சிய உறுதி, இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான உண்மையும் நேர்மையுமான அரசியலை செய்ய வந்திருக்கிறோம் என்று நெஞ்சுரத்தோடு உங்களிடம் நாங்கள் மார்தட்டி சொல்கின்றோம். ஆகவே நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாயி சின்னம் முடக்கப்பட்டு விட்டதா? ஆ, முடக்கப்பட்டு விட்டது. உழைக்கின்ற மக்களினுடைய உழைப்பை உறிஞ்சிக் கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்காமல் இருக்கின்ற அரசுகள் எங்களுடைய உழைப்பினை மட்டும் என்ன மேலே தூக்கிவிடவா போகிறார்கள்? ஆனால் சின்னங்கள் முடக்கப்படலாம், ஆனால் எங்கள் எண்ணங்களில் ஒருபோதும் மாற்றமில்லை. உன்னுடைய நம்பிக்கையில் நீ தோற்காதவரை உன்னை ஒருவராலும் தோற்கடிக்க முடியாது என்கிறார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். யாரோடும் எவரோடும் என்னோ எந்நேரமும் யா எப்பொழுதும் கூட்டணி இல்லை என்று மண்ணினையும் மக்களையும் நம்பி உங்களோடு மட்டும் கூட்டணி வைத்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். நாங்களும் தொடர்ச்சியாக நிற்கின்றோம். ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்கின்றோம். எதற்காக? அதிகாரம் செய்வதற்கா? பணத்திற்கா? புகழுக்கா? எதுவும் இல்லை. இந்த மண்ணில் ஒரு தூய அரசியல் இப்படியும் இருக்குமா என்று நீங்கள் பார்த்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கின்றோம். நீங்கள் சின்னம் முடக்கப்பட்டாலும் நாம் தமிழரினுடைய சின்னம் எது என்று தேடி நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த களத்திலே நிற்கின்றோம். இந்த மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்பட வேண்டும். கல்வி அனைவருக்கும் சமமாக சரியாக கிடைக்கப்பெற வேண்டும்.
மருத்துவம் மிகச்சரியாக கிடைக்கப்பெற வேண்டும். நாங்கள் அதிகாரம் இல்லாமலே குருதிக்கொடை பாசறை மூலமாக குருதி கொடுக்கின்றோம். லஞ்ச ஊழல் ஒழிப்பு பாசறை மூலமாக லஞ்சம் இல்லாமல் பல வேலைகளை செய்து வருகின்றோம். சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக இயற்கை வளங்களை காத்து வருகின்றோம். இப்படி பாசறைகள் மூலமாகவே எண்ணற்ற பணிகளை செய்கின்ற உங்கள் பிள்ளைகள் நாளை நாடாளுமன்றத்திலே உறுப்பினரானால் நிச்சயமாக உழைக்கின்ற மக்களின் உரிமை குரலை தைரியமாக நேர்மையாக எடுத்து வைப்போம். எந்த ஒரு சுயநல தேவைக்காகவும் இந்த மண்ணையும் மக்களையும் இழக்க ஒருபோதும் நான் விடமாட்டேன் என்ற உறுதியை சொல்கின்றேன். தொடர்ச்சியாக உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றோம். எங்க அண்ணன் சீமான் சொல்வது போல நாங்களும் ஒரு தலையா உங்களை காதலிச்சுட்டே இருக்கிறோம். நீங்களே எங்களை கண்டுக்காம போயிடாதீங்க. ஒரு முறை ஏனும் எங்களை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். உங்கள் அன்பை நாங்களும் பெற்றுக்கொண்டு அந்த அதிகாரத்தை வைத்து ஒரு பணியை செய்வதற்கான அந்த வாய்ப்பை தாருங்கள் என்று நான் கேட்கின்றோம். இன்றைக்கு தான் பரப்புரையை பவானி தொகுதியிலே தொடங்கி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களோடு நிற்போம். நீங்களும் ஒரு பரப்புரையாளர்களாக மாற வேண்டும். இது நாங்கள் மட்டும் செய்கின்ற வேலை அல்ல. இன்னொன்றையும் சொல்கின்றேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நின்ற அண்ணன் சுப்ராயன் அவர்கள் உறுப்பினராக நீங்கள் மாற்றினீர்கள். அவர் எத்தனை முறை இங்கு வந்தார் என்று தெரியாது, என்ன செய்தார் என்று தெரியாது. ஆனால் அவருடைய சம்பளமே ஒரு லட்சத்துக்கு மேல். அதை போக ஒரு வருடத்திற்கு அஞ்சு கோடியை இந்த இந்திய ஒன்றிய அரசு நலத்திட்டங்களுக்காக செய்கிறது. அதில் ஒற்றை கோடியை செய்திருந்தால் கூட இந்த பவானி தொகுதி என்றைக்கோ பல வேலைகள் நடந்திருக்கும். ஆனால் இன்னும் செய்யப்படாமல் இருக்கிறது. இப்படி எண்ணற்ற கனவுகளோடு நிற்கின்ற உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்றுதான் கேட்கின்றோம். பணத்தை கொடுத்தால், காசை காசை கொடுத்தால் வாக்கினை செலுத்தி விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற சுயநலவாதிகளின் எண்ணத்தில் நீங்கள் மண்ணை போட வேண்டும் என்றால் நாம் தமிழர் சின்னம் எது என்று தேடி பார்த்து வாக்களியுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் வலிமையான ஆயுதம். அந்த வலிமையான ஆயுதம் இந்த மண்ணிலே ஒரு தூய அரசியலை கட்டி எழுப்பும், நாளைய தலைமுறைக்கான ஒரு வாழ்வியலை மிகச் சிறப்பாக கட்டி எழுப்பும் என்று உறுதி கூறி இப்பொழுது விடைபெறுகிறோம். உறுதியாக உங்களோடு களத்திலே நிற்போம். நன்றி. நாம் தமிழர்.